Hi friends, welcome to R K Family Vlogs. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு மகிழினி வந்திருக்கா. மகிழினியோட இணைய நாள் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ விளாகை கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ சண்டே எடுத்தது. சண்டே அப்படின்றனால லேட்டாக தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிச்சு வரும்போது அத்தை மட்டன் எடுத்து வச்சுருந்தாங்க. சரி எந்திரிச்சதும் சமையல் வேலையை பண்ணிடலாம் அப்படின்ட்டு மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அடுப்பில் மட்டன் வேக வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் மட்டன் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சண்டே அப்படின்றனால எப்பயும் போல் செய்கிற ரெசிபி தான் இட்லி, கறிக்குழம்பு. குழம்பு வச்சதை வந்து டீட்டெயிலாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தேன். டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருந்தேன். அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
எதுக்கு உன் பேத்தி வரும்போதே அழுதுகிட்டு வர்றா?
ஆமா, அங்க உங்க அஜி தூக்கம் அழுகுது.
ரித்துக்குட்டி, புத்துக்குட்டி,
எதுக்கு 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 என்னத்துக்கு
செருப்பு கழட்டி பிடிக்காது. எதுக்குமா?
வாங்க. மீனா கூனா, மீனா கூனா.
ஆ? என்னப்பா?
எதுக்குடி?
ஒட்டின மாதிரி ஒட்டிக்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல.
எனக்கு புளி போடுங்கோ, புளி புளி போடுங்கோ, புளி. அம்மா புளி எடுத்து ஊற வைங்கம்மா, அவனுக்கு புளி கொடுத்துடலாம்.
புளி எடுத்து ஊற வைங்க, ரசம் வைக்கலாம்.
மகி அம்மா,
மகியம்மாக்கு அதே மாதிரி முடி
செல்லக்குட்டி அம்மா, எதுக்கு அழுகுது?
உங்க ஆண்டி தூக்கிட்டாங்கன்னு அழுகுது.
அஜோ அழகி
அந்த அஜி நம்ம இல்லையா? அப்புறம்
ஏய் இங்கே இருக்கானல்ல.
செருப்பு செருப்பு அவுத்துரு.
இங்கே இருக்கானா?
ஏய் இங்கே இருந்துக்கிறியாடா?
ஏங்க சேர்ப்பா கூப்பிட்டுரு.
இங்க இருக்கியா? உங்க அம்மா கூட போறியா?
ஏய் இங்க இருந்துக்கிறியா?
எங்களுக்கே அங்க இல்ல.
அம்மாவையும் மகிழினியும் எங்கள் வீட்டில் விட்டுட்டு மணி, மீனா, ரித்வின் மூணு பேரும் திண்டுக்கல் போகிறாங்க. மீனாவோட மொபைலில் வந்து டிஸ்பிளே மாற்றுறதுக்காக. அவங்க கிளம்புனதும் மகிழினி அழுகவே இல்லை. அம்மா கூட ஜாலியாக இருந்துட்டா. கையில் தூக்கி வச்சு விளையாடுறனால அவள் பேசாமல் அழுகாமல் இருந்துக்கிட்டா. கண்ணாடிலாம் போட்டு சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தா.
போட்டுக்க போட்டுக்க.
எங்க மண்டையில பூவு போதும், மண்டையில பூவு போதுமா?
ஆ போதும் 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 போதும்.
எங்க கண்ணாடிலாம் போட்டுருது.
டீ வச்சுட்டா.
உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா?
ம் அம்மா எங்க சாமி போயிடுச்சு?
அம்மா எங்க போச்சு?
இங்கே போயிடுச்சா?
ஊருக்கு போச்சு. உன்னை விட்டுட்டு உன்னை விட்டுட்டு போயிடுச்சு.
ஊருக்கு போயிடுச்சு, உன்னை விட்டு போட்டு போயிடுச்சுல. யார் நான் பார்த்துக்கிறேன் உன்னைய, அத்தை பார்த்துக்கிறேன்.
அத்தை பார்த்துக்கிறேன், அத்தை பார்த்துக்கிறேன்,
ஆ சரி அத்தைன்னு சொல்லு.
அத்தை பார்த்துக்கிட்டா? உனக்கு என்ன வேணும் இப்போ? பால் வேணுமா?
பால் குடிச்சிருச்சு.
குடிச்சிச்சா? எதில் குடிச்சிச்சு?
இந்த டப்பாவில் ம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு.
குடிச்சிச்சா?
அந்த அந்த பிள்ளை
அழுவியா அம்மா போனா?
ஐயோ, அம்மா போன அப்படி அழுவ?
அம்மா போனா எப்படி அழுவ?
எப்படி அழுவ?
ஐயோ அழுவியா அப்படி?
கையை வச்சுட்டு எப்படி அழுவ?
பாப்பா எப்படி பாப்பா எப்படி
பூ வச்சா சூப்பராக இருக்கு, குடுமி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
உனக்கு பின்னாடி போன் இருக்கு.
குடும்பி போட விட மாட்டேங்குது, பவுடர் அடிக்க விட மாட்டேங்குது, பொட்டு வைக்க விட மாட்டேங்குது.
அவங்க அண்ணன் அப்படியே வர்றான்.
ஆமாம், ஐயோ ஏன் கேட்குற சேட்டை.
ம் அழுக்கு பேண்ட்டுதே போடுவேன், பவுடர் அடிக்க மாட்டேன், எண்ணெய் வைக்க மாட்டேன், தலை சீவ மாட்டேன்னு.
ம்
அழகி உக்காந்து சாப்பிடு. அடேங்க அப்பா.
மாடியில் எடுத்துக்கோ, மாடியில் எடுத்துக்கோ.
மகிழினிக்கு மாதுளம்பழம் உடச்சி கொடுத்தேன். டிவி பார்த்துட்டே அக்கா மடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அம்மா வந்து காந்தாரா படம் போட்டு விட சொன்னாங்க. அம்மாவுக்காக போட்டு விட்டேன். அம்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நான் அப்படியே போய் சமையல் வேலையை பார்க்கணும். ரித்வினையும் இங்கே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. ரித்வின் நான் இருக்கேன், டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். பட் என்ன நினச்சான்னு தெரில. இல்லை நானும் அம்மா கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
மகிமாவுக்கு என்ன வேணும்? அம்மா வேணுமா? அம்மாவா வேணும்? யார் வேணும் பாப்பாவுக்கு? அம்மாவா? அம்மா எங்க போச்சு? எங்க போச்சு அம்மா? எங்க போச்சு? திண்டுக்கல் போயிருச்சா? திண்டுக்கல்ல போயிருக்கு. வருவா. ஆ அம்மா வரட்டும். நீ டிவி பார்க்குறியா? அக்கா இருக்கால்ல, கயல் அக்கா இருக்கால்ல, கயல் அக்கா இருக்கா, kanmani அக்கா இருக்கா, அத்தை இருக்கேன், அஜ்ஜி இருக்கு, நாங்கள் பார்த்துக்குறோம். சரியா? சரியா தங்கம்? அத்தைக்கு உம்மா கொடு, அத்தைக்கு உம்மா கொடு.
மகிழினி கொஞ்ச நேரம் அவங்க அம்மா வேணும் அப்படின்னு வெளியே வெளியே வந்துட்டே இருந்தா. அவளை தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு அப்படியே அம்மாட்ட கொடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலேயே வந்து மட்டன் குழம்பு வச்சுட்டேன். மதியத்துக்கு சாதம் வச்சு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மணி திண்டுக்கல் போகிறதுக்கு முன்னாடி சிக்கன் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லவும் சிக்கன் எடுத்து கொடுத்தான். அதையும் சமைக்கணும். நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே மகிழினி அம்மா மடியிலேயே தூங்கிட்டா. அவளை கொண்டு போய் பெட்டில் போட்டு வந்து சமையல் வேலையை முடிச்சிட்டேன். அம்மா பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. kanmani இந்தா வரேம்மா அப்படின்ட்டு போனால் ஆளை காணோம். அவளுக்கு தட்டில் போட்டு வச்சுருக்கேன். அம்மாவும் கையிலும் அப்படியே வச்சக்கன்னு வாங்காமல் டிவியை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தங்கப்புல தூங்கி எந்திரிச்சிட்டியா? பசிக்குதா? அத்தை உனக்கு சோறு பண்ணிட்டா? சோறு பண்ணிட்டா? பூவா சாப்பிடலாமா? பூவா சாப்பிடலாமா? ஆ பூவா சாப்பிடலாம்.
கரெக்டாக லஞ்சு சாப்பிட்ற டைமுக்கு மகிழினியும் எந்திரிச்சிட்டா. அம்மா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அவளுக்கு ஊட்டி விடலாம் அப்படின்ட்டு சாதத்தை பிணைஞ்சு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். வாயிலேயே வச்சுட்டு இருந்தா சாதத்தை.
வாயிலே வைக்கக்கூடாது சோத்தை, முழுங்கணும். ஆ ஆமா ஆமான்னு சொன்னா பத்தாது, முழுங்கு. ஓய் இங்க பாரு, அக்கா அக்கா கை கழுவ போயிருக்கா. வாயிலே சோத்தை வைக்காத, முழுங்கு, சீக்கிரம் முழுங்கு. வாயிலே தான் சோத்தை வைப்பியா? ஆ என்ன ஏ ஏ
தெரியாதுமா.
சேட்டை பாரு, அக்காலாம் அவளா சாப்பிட்றா பாரு.
தெரியுமா?
ம் நீ தான் இருக்க வாயில வச்சுக்கிட்டே சோத்த.
ஏய்
ஐயோ
சோத்தை வச்சுக்கிட்டே இருக்குது.
நீட்டி நெளிச்சு
பாப்பா அங்க பாரு, என்னைய பாரு, சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு ஊருக்கு போலாம். என்ன ஊரு சாப்பிடுங்களா? முத
தண்ணி வேணுமா?
தூக்கி குடி.
ம்
போற போற நான் வரேன்.
தூக்க முடியலையா? படம் பார்த்து முடிச்சிட்டோம்.
ஃபுல்லா பார்த்தா அப்புறம் இந்தா.
இந்த பிள்ளை இன்னும் சாப்பிடல.
நல்லா இருந்தா படம் காந்தாரா?
ஆ இந்த வா. நான்
யாரு?
டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க,
இடையில மூணு இடையில மூணு தடவை ஆ ஆடு கத்திட்டு
யாரு ஏறிப்பட்ட?
நாங்க பார்க்கல.
கரண்ட் போச்சு.
கரண்ட் போச்சு. ஆ ஆ காட்டு ஆ காட்டு ஆ ஆ ஆ
கயல் சாப்பிட்டு முடிச்சுட்டா நான் ஊட்டி விட்றேம்மா பாப்பாவுக்கு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்கிட்டு ஊட்டுறதுக்கு மாடிக்கு போனால் மழை வந்துருச்சு அப்படின்னு கீழே வந்துட்டா. மணியும் மீனாவும் திண்டுக்கல் போனவங்க வந்துட்டாங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க வந்தாங்க, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் காலையிலேருந்தே மழை வந்து தூறிட்டே இருக்குது.
பார்த்து வாங்க.
மழை கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருந்தது. இவங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அப்பா வந்து கால் பண்ணார், தோட்டத்தில் சோலார் ஒர்க் ஆகலை, சீக்கிரம் வாங்க அப்படின்னு. அதனால் கிளம்பிட்டாங்க.
பாய்
பாய்
அங்க எக்ஸல்ல
பாய் பாய்.
பாய் பாய். அம்மா பார்த்து போ.
பாய் சொல்லுமா.
ஏய் வேணாண்டா, புள்ள பயந்துரும்.
பியோ பியோ.
நீ போலையா?
ஐயோ மேல
மேல இருக்கு.
அப்புறமா கொடுத்து விட போத.
அவங்க கிளம்பும் போது மழை கொஞ்சம் நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப நாளாக மகிழினி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு இன்னைய டே மகிழினி கூட.
இதெல்லாம் எடுத்து வை பாப்பா, ப்ளீஸ் பாப்பா.
அவங்க கிளம்புனதும் வந்து டிவி பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்தாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து வை பாப்பா, நான் வீட்டை கூட்டி விட்றேன் அப்படின்னு சொன்னோடனே கையில் எடுத்து வைக்கிறேம்மா அப்படின்னு எடுத்து வச்சுட்டு இருந்தா. நான் வீட்டை கூட்டி விட்டேன். காலையில் அம்மா கூட சேர்ந்து காந்தாரா படம் பார்த்தாங்க. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் வாரிசு படம் போட்டு விட்டு அதுவும் முடிய போகுது. கிளைமேக்ஸ் சீனில் kanmani வந்து படம் பார்த்துட்டே இருந்துட்டு அப்படியே அந்த லாஸ்ட்டு சீனில் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு.
kanmani அழுகிறியா?
Kanmani வந்து கொஞ்சம் எமோஷ்னல் கேரக்டரு, கொஞ்சம் அழுகிற மாதிரி சீன் பார்த்துட்டாலே வந்து அழுக ஆரம்பிச்சிருவா. நீ அழுதையில அப்படின்னு கேட்டேன், நான் எங்கே அழுதேன் அப்படின்னு சமாளிச்சிட்ருக்கா. படம் முடிஞ்சதும் டிவி ஆஃப் பண்ணிவிட்டு நாளைக்கு எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். படிச்சிட்ருக்காங்க. நாளைக்கு வந்து மேக்ஸ் எக்ஸாம் அப்படின்றனால நான் பெருசாக எதுவும் கண்டுக்கல, சரி போ அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ உட்காந்து மேக்ஸ் பார்த்துட்ருக்கா கயல். மதியம் வச்ச சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. kayalkanmani நான் மூணு பேருமே வந்து சாதம் தான் எடுத்துக்கிட்டோம். ரசம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ரசத்தில் போட்டு கொடுத்தேன். டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்றனால சீக்கிரமே தூங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிம்மா அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிள்ளைங்க சாப்பிட்டு உடனே தூங்க மாட்டாங்க. கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவாங்க. பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டு வந்து நான் சிங்கில் இருந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்ருக்கேன். மத்தியானத்துலேருந்து பாத்திரம் கழுவவே இல்லை அப்படின்றனால சிங்க்கு நிறைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அப்படியே கவுண்டர் டாப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விடணும். நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் சிங்கில் இருக்க பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு படுத்தா தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே வரும்போது கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் அந்த டே வந்து கொஞ்சம் நல்லா போகும். கசமசான் இருந்தது அப்படின்னா அந்த டேவே வந்து ஒழுங்காக போகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கிச்சனில் பாத்திரத்தை கழுவி வைக்கிறது, அடுப்பை தொடச்சி விடுறது, கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து சலிப்பு தட்டாமல் செஞ்சுருவேன். எனக்கு பிடிக்காத வேலை அப்படின்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது என்ன சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது. சமையல் வேலையை கூட சீக்கிரம் முடிச்சிருவேன். ஆனால் என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு தான் லேட் பண்ணுவேன். கிச்சனில் உங்களுக்கு எந்த ஒர்க் பண்ணுறதுக்கு பிடிக்கும், எது பண்ண பிடிக்காது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு குக்கரில் மட்டன் வேக வைக்கும் போது பொங்கி அடுப்பெல்லாம் வழிஞ்சு அடுப்பே நாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இன்னைய டே எங்கள் magizhini pappa வந்தனால ரொம்ப சூப்பராக ஜாலியாக போச்சு எங்களுக்கு. உங்களுக்கு இந்த சண்டே எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.